ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்க நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். வாங்க, நான் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ஏழையாக இருக்கிறவங்க ஏழையாக தான் இருக்கணுமா? அப்படி இல்லைங்க. ஏழையாக பிறக்கிறது நம்ம தப்பு இல்லை, ஏழையாக இறக்குறது நம்ம தப்புன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் தானே. அது உண்மைதாங்க. ஏழையாக நம்ம பிறந்துட்டோங்கிறதுனால கடைசி வரைக்கும் நம்ம அப்படி இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நமக்கு படிப்பு இருக்கு, அறிவு இருக்கு, நல்ல பழக்க வழக்கம் இருக்கு, சுறுசுறுப்பு இருக்கு, உடல் ஆரோக்கியம் இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பா வசதி ஆக முடியும். சரிங்களா? அதுக்கு கண்டிப்பா உழைப்பு தேவைங்க. முக்கியமா நம்ம ஆரோக்கியம் இருக்கணும் நமக்கு உடம்புல. சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் சொல்றது என்னன்னா, உடம்பு நல்லா ஹெல்த்தியா இருக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் ஹெல்த்தியான ஃபேமிலியாக ஆகணும். ஃபுல்லாக நம்ம மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் நம்ம குழந்தைங்க, நம்ம ஹஸ்பண்ட் எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போதான் நமக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம்னாலே நமக்கு நல்ல மைண்ட் வந்து நல்லா ஆக்டிவாக நம்ம வேலை செய்ய முடியும். சரிங்களா? ஹெல்த்தி இல்லைன்னா நம்ம சோம்பேறித்தனம் வரும், ஏதாச்சும் உடம்பு டயர்டாகும். அப்போ நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கூட நம்மளால செய்ய முடியாது. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃபேமிலியோட ஹெல்த். சரிங்களா? இப்போ இன்னொன்று, பணக்காரங்களா ஆகணும் அப்படிங்கிறத விட கொஞ்சம் முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறத இப்போ வச்சுக்கலாம். ரொம்ப பெரிய பணக்காரன் ஆகணுங்கிற ஆசை, ஒரே நல்ல அம்பானி ஆகணுங்கிறது வந்து நிறைவேறாத ஆசைகளாயிடும். சரிங்களா? நிறைவேறாத ஆசைகளை நமக்குள்ள வச்சோம்னா அது ஒரு ஏக்கமா போயிடும், அது ஒரு கவலையா போயிடும். சரிங்களா? எது நமக்கு நடக்கும், எது நமக்கு நடக்காதுன்னு நமக்கு தெரியும். எது நம்மளால செய்ய முடியும், எது நம்மளால செய்ய முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரிதானே? அப்போ நம்மளால எந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம செய்யலாம். ஃபர்ஸ்ட்டுங்க நமக்கு என்ன வருமானம் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வருமானத்துக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும். நம்ம வருமானத்துக்கு மீறி நம்ம செலவு பண்ணிட்டோம்னா நம்ம தான் கஷ்டப்படணும். சரிங்களா? எப்பவுமே ஒரு 5000 ரூபாயா இருக்கட்டும், ஒரு 10,000 ரூபாயா இருக்கட்டும், நமக்கு என்ன காசு வருதோ, நம்ம ஹஸ்பண்ட் நம்ம வீட்டுக்கு என்ன சம்பாதிச்சு வந்து கொடுக்குறாங்களோ அதுக்குள்ளே நம்ம வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். ஆடம்பரமான நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அதிகமாக செலவாயிடும், நம்ம தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சரிதானே? நம்ம மட்டும் ஆடம்பரமா எதுவுமே செஞ்சுக்க கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா செஞ்சுக்கலாங்க. நம்ம கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு தேவையான ஆசைகள் நமக்கு பூர்த்தி செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா நமக்கு கம்மியா இருக்கிறப்ப, வருமானம் கம்மியா இருக்கிறப்ப நம்ம ஆடம்பரமான செலவு நம்ம செஞ்சோம்னா நம்ம கஷ்டப்படுறது மட்டும் இல்லாம நம்மளுக்கு அடுத்து நம்ம குழந்தைகளும் கஷ்டப்படும். சரிங்களா? அப்போ இல்லத்தரசியா இருக்க நம்ம தான் செலவு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணுங்க. ரெண்டாவது நான் சொல்றது என்னன்னா, நம்ம இன்னைக்கு எவ்வளவு செலவு பண்றோம், ஒரு காய்கறியா இருக்கட்டும், ஒரு பாலா இருக்கட்டும், ஒரு மளிகை பொருளா இருக்கட்டும், எந்த ஒரு திங்ஸ் இன்னைக்கு நம்ம வாங்குறோம், என்ன செலவு பண்றோம் அப்படிங்கிறத என்னைக்குமே நம்ம வந்து எழுதி வச்சது ஒரு டைரியிலயோ நோட்லயோ நம்ம எழுதி வச்சதே கிடையாது. நிறைய பேர் இதை செய்யறாங்களான்னு தெரியல, ஆனா கொஞ்சம் பேர் செய்யறாங்க. நம்ம அன்னன்னைக்கு நம்ம என்னென்ன செலவு பண்றோம் அப்படிங்கறத நம்ம எழுதி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தேவை இல்லாத செலவுகள் நம்ம என்னென்ன செய்யறோம் அப்படிங்கறத அப்பதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம 10 பொருள் இன்னைக்கு வாங்கிருக்கோம்னா அது கண்டிப்பா தேவையில்லாத ஒரு பொருள் அதுல இருக்கும். ஏன்னா அந்த திங்ஸ் நம்ம வீட்டுல இருக்கும். ஆனா நம்ம வந்து அதை பார்த்தோன்னே அதை சரி வாங்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கிட்டு வந்துருவோம். அதுக்கு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். ஒரு வாழைப்பழ வியாபாரி வந்து வாழைப்பழம் சேல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்லயும் வாழைப்பழம் இருக்கும். சரிங்களா? ஆனா அந்த வாழைப்பழத்தை நல்லா பாக்குறப்ப நல்லா வாங்கணும் போல ஒரு ஆசையை தூண்டி அந்த வாழைப்பழத்தை நம்ம வாங்கிடுவோம். அந்த டைமுக்கு பார்த்தோன்னே அந்த மைண்ட் செட்டுக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஆனா வீட்லயும் வாழைப்பழம் இருக்கும். அப்போ இருக்கிற பொருளை நம்ம வாங்கிட்டு போனா அது நமக்கு தேவையில்லாத செலவு தானே, அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது தேவையில்லாத பத்திரிகைகள். என்ன பத்திரிகைகள் அப்படின்னா, நமக்கு இப்போ ஒரு பத்திரிகை வைக்க வராங்கன்னா தெருக்குள்ள வருவாங்க. ஒரு தெருக்குள்ள வைக்க வராங்கன்னா நம்ம தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் வச்சுட்டு போயிடுவாங்க. நம்மள யாருனே அவங்களுக்கு தெரியாது, நமக்கு வந்து அவங்க பத்திரிக்கை வச்சுட்டு போயிடுவாங்க. நம்மள யாருனே அவங்களுக்கு தெரியாது, எங்கேயோ இருந்து வந்து வராங்க, பத்திரிக்கை வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, எல்லா வீட்டுக்கும் பத்திரிக்கை வச்சிருவாங்க. ஆனா நம்ம கல்யாணத்துல போய் நின்னோம்னா நம்ம ஏதோ ஒரு மூலையில நின்னுட்டு இருக்கணும். ஏன்னா நம்மள யாரும் அங்க மதிக்க மாட்டாங்க. ஏன்னு கேளுங்க, நம்ம யாருன்னே அங்க தெரியாது. அந்த மாதிரி கல்யாணத்துக்கு நம்ம போகணுங்கிற அவசியம் இல்லை, செலவு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நான் எழுதி வச்சிருக்கேன், அது ஒண்ணு பார்த்து சொல்றேன் உங்களுக்கு. அப்புறம் நம்மளோட சம்பளத்துல கண்டிப்பா ஒரு 10% நம்ம சேர்த்து வைக்கணும். இப்போ ஒரு 10,000 ரூபா நமக்கு வருமானம் வருதுன்னா கண்டிப்பா 1000 ரூபா சேமிச்சு வைக்கணும். ஒரு 10,000 ரூபா வருதுன்னா ஒரு 100 ரூபா யாருக்காவது தானம் பண்ணணும், சரிங்களா? 1000 ரூபாய்க்கு 100 ரூபா தானம் பண்ண முடியும், அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். 10,000 ரூபாய்க்கு 100 ரூபா தானம் பண்ணுங்க, 1000 ரூபா சேமிச்சு வைங்க. கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருங்க. நான் எழுதி வச்சிருக்கேன், ஒன்று உங்களுக்கு நான் பார்த்து சொல்றேன், நோட்ல எழுதி வச்சிருக்கேன், அதான் உங்ககிட்ட நான் பார்த்து சொல்றேன். எப்பவுமே நம்ம பாசிட்டிவா இருந்தோம்னாக்கா நமக்கு நெகட்டிவ் பர்சன் நம்ம கிட்ட வராங்கன்னா கூட நம்ம பாசிட்டிவா இருந்தோம்னா அவங்களோட அந்த நெகட்டிவ் தாட் வந்து நம்மளை தாக்கவே தாக்காது, சரிங்களா? நம்ம வீக்னஸா இருந்தோம்னா அவங்க நெகட்டிவ் தாட் நம்மளை தாக்கிட்டு போயிட்டே இருக்கும், சரிங்களா? அப்ப நம்ம தான் கஷ்டப்படுவோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்யணும் போகணும் வரணும்னா சிலர் வந்து டக்குன்னு போய் கடன் வாங்கி செஞ்சிருவாங்க. கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யணுமா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு விஷயம் செய்ய போறீங்க, கடன் வாங்கி செய்ய போறீங்க, செஞ்சா அதனால நமக்கு நல்ல பலனா, அதோட விளைவை நம்ம சந்திக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இருந்த அந்த கடனை நம்மளால சமாளிச்சு அதை கொடுக்க முடியுமா, நம்ம தகுதிக்கு மீறி வாங்குறோமா, எல்லாத்தையும் யோசிச்சுட்டு கடன் வாங்குங்க. ஆனா கடன் வாங்கக்கூடாதுதான் நான் நினைக்கிறேன். கடன் வாங்கி செலவு பண்றதுங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. நான் அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து கடன் வாங்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயம், கடன் வாங்குறது ரொம்ப பயம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயங்க, இப்போ வந்து சில பேர் நிறைய பேர் இப்போ வந்து குழு இந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சுக்கிட்டு ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, பணம் சேர்த்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க என்னென்னமோ பண்றாங்க. அது எனக்கு அவ்வளோ தெரியல. ரிஸ்கான விஷயங்கள்ல எதுலையுமே நீங்க வந்து போய் சேர்ந்துடாதீங்க. நம்ம கிட்ட வருமானமே கம்மியா இருக்குன்னா ஒரு மாசம் 2000 கட்டுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது எந்த ஒரு ரிஸ்கான விஷயத்தையும் போய் நீங்க மாட்டிக்காதீங்க, சரிங்களா? அடுத்தது முக்கியமா நம்ம வந்து இப்போ வீட்டில் இருக்கிறோம், இல்லத்தரசிகள் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் இருந்து ஏதாவது வேலை செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்களா, அவங்க வந்து வேற ஏதாவது பார்ட் டைம் ஜாப் ஏதாச்சும் செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்க. அப்படின்னா அதுவும் செய்ய முடியல அப்படின்னாங்கனாக்கா அங்கேயே வந்து ஓவர் டைமாக ஏதாச்சும் வேலை இருந்தால் பார்க்க சொல்லுங்க. அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்தாதான் நம்ம மிடில் கிளாஸ்ல இருந்து அப்பர் மிடில் கிளாஸ்க்கு நம்ம போக முடியும், சரிங்களா? இந்த இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் வீடியோவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நான் பேசவே கற்றுக்கிறேன். அதனால நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தேன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க. வேறு ஏதாச்சும் என்கிட்ட கேட்கணுன்னா கூட என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, பாசிட்டிவாக கேளுங்க. ரொம்ப நன்றி, thank you.